ஆங்கில புத்தாண்டு வேளாங்கண்ணி பேராலயத்தில் சிறப்பாக திருப்பலி. கீழை நாடுகளில் லூர்து என அழைக்கப்படும் வேளாங்கண்ணி புனித ஆரோக்கிய அன்னை பேராலயத்தில் ஆங்கில புத்தாண்டையொட்டி புனித சேவியர் திடலில் சிறப்பு திருப்பலி நடைபெற்றது. கீழை நாடுகளில் லூர்து என அழைக்கப்படும் வேளாங்கண்ணி புனித ஆரோக்கிய அன்னை பேராலயத்தில் ஆங்கில புத்தாண்டையொட்டி புனித சேவியர் திடலில் சிறப்பு திருப்பலி புதன்கிழமை இரவு நடைபெற்றது. தமிழ், ஆங்கிலம் உள்ளிட்ட பல்வேறு மொழிகளில் திருப்பலி நிறைவேற்றுதல் போன்ற வழிபாடுகள் நடைபெற்றன. தஞ்சை மறைமாவட்ட பரிபாலர் எல். சாகராஜ் சிறப்பு திருப்பலியை நிறைவேற்றினார். பேராலய அதிபர் சி. இருதயராஜ், பங்கு தந்தை அபூர்தராஜ், பொருளாளர் வி. உலகநாதன், உதவி பங்குத்தந்தையார்கள் வழிபாடுகளை மேற்கொண்டனர். தொடர்ந்து மேடையில் வைத்திருந்த குத்துவிளக்கு ஏற்றப்பட்டு புத்தாண்டு பிறந்தது என அறிவிக்கப்பட்டது. இதையடுத்து பவனியாக எடுத்து வரப்பட்ட விவிலியத்தை புத்தாண்டை வரவேற்கும் விதமாக அங்குள்ள மக்களிடம் அதை உயர்த்தி காட்டப்பட்டது. பின்னர் வழிபாட்டில் பங்கேற்றவர்கள் புத்தாண்டு வாழ்த்துக்களை பரிமாற்றிக் கொண்டனர். புதிய ஆண்டை வரவேற்கும் வகையில் வான வேடிக்கைகள் நடைபெற்றன. பேராலயம், உப கோயில், வான பகுதிகள் மற்ற.